ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு அதில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணி எப்போ பாரு வந்து மூக்கால அழறாங்க. மேடம், எங்களுக்கு பிரச்சனையே தீர்வாகலை, பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்கல, எங்களுக்கு எப்போ பாரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு எனக்கு நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் வந்து அவங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பிரச்சனைகளை அணுகிற முறையை நம்மளும் கொஞ்சம் மாற்றிக்கணும். அதோடு இல்லாமல் நம்ம கூட சில பயிற்சிகளை செய்யணும். செய்யாமல் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் தீராது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து சில பயிற்சிகள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், அதை பண்ணுங்க. நான் வந்து இந்த முன்னாடியே வந்து நான் என்னுடைய ஓம்காரம் சொல்கிறது, யோகா நைட்டு வந்து எப்படி வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு படுக்கிறது, இதை பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த லிங்கை நான் திருப்பி இங்கே இதில் போடுறேன். இதை தவிர வந்து இந்த கடவுளை கும்பிட்றது எதுக்காக? சில பேர் வந்து கடவுளே இல்லைங்கிறாங்க, என்னெல்லாமோ பேசுகிறாங்க. ஆனாக்க நம்மளை நம்மளே சுத்தப்படுத்திக்கிறதுக்கு கம்பல்சரி வந்து கடவுளுங்கிற ஒருத்தர் இருக்காருங்கிறத நம்ம நம்பி தான் ஆகணும். ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து முறை தவறி போவதற்கான அத்தனை வகையான சான்சஸ் வந்து இருக்கு நமக்கு. நம்ம வந்து நம்மளை எப்படி சுத்தப்படுத்திக்கிறது? நம்மளை சுற்றி எப்பவுமே நமக்கு வந்து நெகட்டிவ் மனிதர்களும் இருப்பாங்க, பாசிட்டிவ் மனிதர்களும் இருப்பாங்க. அந்த வைப்ரேஷன் வந்து நமக்கு அட்டாக் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கும் நம்மளை சுற்றி வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம கிரியேட் பண்ணிக்கிறதுக்கும் நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை தான் நம்ம வந்து மந்திரங்களாக யூஸ் பண்ணுறோம். சில பேர் வந்து ஸ்விட்ச் வேர்டு, சில பேர் ஏஞ்சல் நம்பர், நம்ம ப்ரேயர் பண்ணுறது எல்லாமே இதுக்காக தான். நம்ம கோவிலுக்கு போகிறோம், ப்ரேயர் பண்ணுற இடத்துக்கெல்லாம் எல்லாரும் கூட்டமாக இருக்கும் பொழுது அதில் இருக்கிற நல்ல வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கிறது. இந்த வைப்ரேஷன் கிடைக்க கிடைக்க நம்மளுடைய எனர்ஜி லெவல், நம்மளுடைய இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளுடைய மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகிறது. இதுக்கு வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து கர்ம வினையையோ இதையோ போய் காரணம் சொல்லிட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம நம்மளை மாற்றிக்கிறதுக்கான சர்வீஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த பூஜை, ப்ரேயர் இதெல்லாம் நம்மளை நாமளே சர்வீஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஓகே, இப்போ வந்து எல்லா விதமான மதத்தினரும் மனிதர்களும் வந்து நம்மளை நாமளே எப்படி வந்து சர்வீஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த இதில் சொல்ல போகிறேன். இது வந்து நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. உங்களை நீங்களே வந்து கம்பல்சரி வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், நம்மளை க்ளீன் பண்ணிக்கலாம், சர்வீஸ் பண்ணிக்கலாம், நல்லா இதுவாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து தினமும் வந்து காலம்புரை நம்ம வந்து எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் எப்படி வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து ஒரு கழிவு வந்து நம்ம நெக்ஸ்ட் டே காலம்புரை டைஜஸ்ட் ஆன உடனே கெட்டது நல்லது கெட்டதை பிரித்து வெளியில் தள்ளுறதோ அதே மாதிரி நம்ம டெய்லி நைட்டு படுக்கும் பொழுது காலம்பரையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னெல்லாம் நம்ம உடம்புலையோ மனதுலேயோ நம்ம மைண்டுலேயோ ஆக்கிரமிச்சதோ அந்த நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். அந்த கெட்ட கழிவுகளை வந்து நம்ம வெளியில தள்ளணும். இது எப்படி அப்படிங்கிறத தான் நான் வந்து இதில் சொல்லி கொடுக்க போகிறேன். நைட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க குடும்பத்தார் எல்லாருமே இதை வந்து ஒருமிச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து ஒரு ஒற்றுமையும் கிரியேட் ஆகும். இல்லை நீங்களே தனியாக பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நம்ம எப்பவுமே வந்து நம்ம தனி மனிதராக வந்து எல்லாரையும் ஒன்றா சேர்த்து ஒரு காரியத்தை பண்ணுறதுன்னா நடக்கவே நடக்காது. கோவில் குளம்லாம் போய் சுற்றி சுற்றி போர் அடிச்சு போயிருக்கும். அதனால் நீங்கள் அன்னன்னைக்கு வந்து அன்னன்னைக்கே இதை டிஸ்பர்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மைண்ட் வந்து நல்லா கிளியராக இருக்கும். எதை பற்றியும் வந்து தீவிரம் நல்ல முறையில் சிந்திக்கிறதுக்கான திறனும் வரும். ஒரு இடத்துல வந்து அமைதியாக உட்காருங்க நைட்டு ஃபஸ்ட்டு. அது வந்து சாமி ரூமாக இருக்கலாம், இல்லை டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்கார்ந்துட்டு ஃபஸ்ட்டு அன்னைக்கு முழுக்க வந்து உங்களுக்கு நடந்த நல்லவை கெட்டவைகளை ஃபஸ்ட்டு நினைங்க. என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு மறந்து போயிருக்கும், அது நினைங்க. அதில் வந்து சிலவை வந்து உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். அதை கெட்டதை தான் நம்ம இப்போ வெளியில் தள்ளணும். இதை தள்ளுறதுக்கு வந்து நம்ம என்ன பயிற்சி பண்ண போகிறோம்னாக்கா, ஃபஸ்ட்டு உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து உங்களுடைய மூலாதார சக்கரம் இருக்கு இல்லையா, மூலாதார சக்கரம். உங்களுக்கு மூலாதார சக்கரம்னாக்கா நீங்கள் உடனே வந்து இது சாமியோட கனெக்டடோன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம உடம்புல எந்த ஜாதி மதத்தினராக இருந்தாலும் அந்த 7 சக்கரம் இருந்து தான் இருக்கும். மூலாதார சக்கரம்ங்கிறது வந்து ஸ்பைனல் கார்டோட எண்டு, ஓகேங்களா? அங்கேருந்து நம்ம வந்து கழிவை வந்து, அதாவது இந்த கெட்ட சக்தியெல்லாம் வந்து இந்த ஆக்கிரமிச்சுட்டு இருக்கு இல்லையா, கருப்பு கருப்பு கருப்பாக இருக்கும் அது எல்லா இடத்துலையும். அதை வந்து நம்ம வெளியில தள்ள போகிறோம். ஓகே, மெயினாக இப்போ இதை தள்ளுங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ஒரு சக்கரமாக எப்படி கிளியர் பண்ணுறதுங்கிறதையும் நான் சொல்லி கொடுக்குறேன், ஓகேங்களா? இந்த மூலாதார சக்கரத்தில் வந்து உங்களுடைய கையை வச்சுக்கோங்க. வலது கையோ இடது கையோ எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் தொட்டுன்னு இருக்கோங்கிறது தெரியறதுக்கு தான். அந்த இடத்துல கையை வச்சுட்டு கண்ணை மூடிட்டு ஒரு சக்கரம் வீல் மாதிரி ஒன்று நினச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய உடம்புல வந்து அந்த இடத்துல ஒரு வீல் இருக்கிறதா நினச்சிக்கோங்க. அந்த மூலாதார சக்கரம்னா அந்த ஸ்பைனல் எண்டு வீல் இருக்கிறதா நினச்சிட்டு அந்த வீலை வந்து சுற்றி விட்டிங்கனாக்கா அந்த இடத்துல இருக்கிற அந்த கருப்பு டஸ்டெல்லாம் எடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதுலேருந்து ஒரு கருப்பாக எல்லாத்தையும் எடுக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்க. அந்த இடத்துல மூலாதார சக்கரத்து மேலே தான் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். அந்த இடத்துல வந்து ஒரு வீல் இருக்கு. அந்த வீல் வந்து அப்படியே சுத்துறது. சுத்தும் போது அந்த ஸ்க்ரப்பிங் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த கருப்பு கருப்பாக அழுக்கு வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுடைய அந்த மூலாதார சக்கரத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து அப்படியே ரிமூவ் ஆகிறது. ரிமூவ் ஆகி அந்த கழிவு என்ன ஆகணும், அந்த இடத்துல இருந்து வெளியில போயிடணும். அப்போ சில சமயம் என்ன ஆகும்னாக்கா அப்படியே சாக்கடை மாதிரி வரா மாதிரி இருக்கும், நமக்கே தெரியும்.
ஒரு ஃபீல் வரும். சாகிற மாதிரி அழுக்கு வந்து வெளியில் வந்து விழுற ஃபீல் வந்து நமக்கு வரும். அதை வந்து நல்லா அந்த வீலை சுற்றும் பொழுது அது வரும், வந்து அது வெளியில் போயிடுறது. ஓகேங்களா? அந்த கழிவு வெளியில் போன உடனே நீங்கள் இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகிடும். பயப்பட வேணாம். இது வந்து ஐயோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமேன்னு. இந்த மூலாதார சக்கரத்தில் வந்து நீங்கள் இது பண்ணுறதுனால உங்களுக்கு பேக் பெயின்லாம் கூட குறையும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அந்த கழிவு வந்து வெளியில் போகிற மாதிரி இமேஜின் பண்ணுறீங்க. அந்த வீல் வந்து சுற்றுறது. ஓகே, கழிவு வெளில போயிடுது, அந்த பிளேஸ் வந்து எம்டியாக இருக்குது. எம்டியாக இருக்கிற பிளேஸில் என்ன ஆகும்? எப்போவுமே எம்டியாக இருக்கிற பிளேஸில் கெட்டது தான் ஃபர்ஸ்ட் வந்து உட்காரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா உடனே வந்து என்ன பண்ணுங்க, ஒரு ஜோதியை நினச்சிக்கோங்க. ஒரு ஜோதினாக்க ஒரு லைட்டை நினச்சி அந்த லைட்டை வந்து அந்த இடத்துல கொண்டு போய் உக்காத்தி வச்சுடுங்க. இது வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு எஃபெக்ட். மூலாதார சக்கரம் தான் மெயின் நமக்கு. அந்த இடத்துல வந்து ரெகுலராக வந்து அந்த இடத்துல ஒரு சக்கரத்தை வந்து சுழல விட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணி அந்த கருப்பான அந்த இதெல்லாம் வெளியில் தள்ளுறீங்க. கருப்பானதெல்லாம் என்னது? வேண்டாத கழிவுகள், அதை வெளியில் தள்ளுறீங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு ஜோதியை வந்து அந்த இடத்துல உக்காத்தி வச்சிடுறீங்க. அவ்வளோதான். இதுதான் பண்ண வேண்டியது. இது பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்க 100% வந்து உங்களுடைய உடம்புல வந்து நெகட்டிவ் எனர்ஜியே தங்காது. உங்களுக்கு யாரை பற்றியும் நெகட்டிவாகவும் தோணாது. யாராவது ஏதாவது வந்து நெகட்டிவாக பேசினா கூட நம்ம வந்து ஐயோ அவங்க பாவம் அப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம போயிடுவோம். அந்த மாதிரியான ஒரு சக்தியை வந்து அது கொடுக்கும். அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து எல்லா சக்கரத்துக்குமே நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதை பண்ண ஆரம்பிங்க. இதனால உங்களுக்கு பேக் பெயின் போகும். நல்லா உங்களால் வந்து ஒரு வேளை கீழே உட்கார முடியலன்னா நீங்கள் வந்து சோஃபாவில் உட்காந்து, சேரில் உட்காந்து, எதில் வேணாலும் உட்காந்து பண்ணலாம். பட் மூலாதார சக்கரத்தை க்ளீன் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப நல்லது. எனர்ஜெட்டிக்காக இருக்கும் உங்களுக்கு. வேலைகள்லாம் சுறுசுறுப்பாக நடக்கும். மைண்டு கிளியராக இருக்கும். இது வந்து ஆக்ஞா சக்கரத்துலேயும் நீங்கள் பண்ணலாம், க்ரௌன் சக்கரால பண்ணலாம், ஹார்ட் சக்கராக்கு பண்ணலாம், இதில் வந்து த்ரோட் சக்கராக்கு பண்ணலாம், எதுக்கு வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு மூலாதார சக்கரத்தில் ஆரம்பிங்க. உங்களுடைய கழிவுகள் எல்லாம் அன்னன்னைக்கு நீங்கள் வெளியேற்றிடுங்க. வெளியேற்றிட்டு நல்ல இதை கொண்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து வந்துட்டே இருக்கும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, என்னுடைய HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287.